நாங்கள் பெரும்பாவூர் போயிட்டு வந்தோங்க. அங்கே பார்த்தீங்கன்னாக்க இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து சங்கரா மீனுன்னு சொல்லுவோம் இல்லையா, இங்கே வந்து வேறு பேர் சொல்லுவாங்க, கிளி மீனுன்னு சொல்லுவாங்க இந்த மீனுக்கு பேர். சரின்னு சொல்லிட்டு இதில் ஒரு அரை கிலோ வாங்கினா, அதுக்கப்புறம் வந்துட்டு ஐல மீன் இருக்கு இல்லையா, அதில் ஒரு அரை கிலோ வாங்கினாங்க. அது வந்து வெட்டி கொடுத்துட்டாங்க. இது வந்து வெட்ட முடியாது, நீங்கள் வீட்டில் கூட்டு கொண்டு போய் சரி பண்ணிக்கிறேங்க சிச்சின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நான் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேங்க. கொண்டு வந்து சரி வறுத்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சரி பண்ணிக்கிறக்கேன். வாங்க நாம் வந்து மீன் வறுத்து சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு சங்கரா மீன் அரை கிலோ வாங்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ இது எதுக்குன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கு. இப்போ அதுக்கு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ காரம். எங்கள் வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் என் பொண்ணுக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கும். உங்கள் வீட்டில் எப்படியோ அதை மாதிரி பார்த்துக்கிறோங்க. அதுக்கு வந்து நான் வந்து ஒன்றே கால் ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், அதாவது வந்து எல்லாம் தனியாத்தூள்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து இதில் பார்த்தீங்கன்னாக்கா மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு இதெல்லாமே சேர்த்து அரைச்சிருப்பேங்க. நான் நான் இது இது வந்து புளிக்குழம்பு இதுகளுக்கு யூஸ் பண்ணுறது, அதனால எல்லாமே சேர்த்து அரைச்சிருப்பேன். அதனால் அதில் வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி போட்டுக்கிட்டேன். இது வந்து கால் ஸ்பூனு மஞ்சத்தூள். இப்போ நாம் இதில் பார்த்தீங்கன்னாக்கா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம், மிளகாத்தூள் போட்டிருக்கோம், மல்லித்தூள் போட்டிருக்கோம், மஞ்சப்பொடி போட்டிருக்கோம். நீங்கள் சில பேர் வேணுன்னா பெப்பர் பொடியும் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக புளிக்கரைசல், அதாவது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஆ இது போதும், டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுக்காக வேண்டி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நாம் சேர்ந்து பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரமோ இல்லை கால் மணி நேரமோ ஊற வச்சி அப்படின்னாக்க இது நல்லா சேர்ந்துக்கிறோம். பாருங்கள், இப்படி எல்லாமே பெசரி வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஆ இப்போ நான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாம் பார்த்தீங்கன்னாக்க நான் வந்து சங்கரா மீன் இப்போ தாங்க போட்டேன். இது வந்து அயில மீன். ஏன்னா நாங்கள் வந்துட்டு பெரும்பாவூர் போயிட்டு ரெண்டு மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு வந்தோம். இது அயில மீன் வந்து நான் வெட்டியே வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் அதை கொண்டு வந்தோடனேயுமே நான் வந்து மஞ்சப்பொடி இதெல்லாம் போட்டு பெசரி வச்சுட்டேன். அதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டு பெசரி வச்சுட்டேன். இப்போ நாம் அதை வறுத்து எடுத்துக்கலாம். இது சங்கரா மீன் இல்லையா, அதில் அரை கிலோ வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து கொஞ்சம் சாரட்டும். இப்போ தானே எல்லாம் போட்டிருக்கோம், அதனால அது கொஞ்சம் சாரட்டும். ஏன்னா இது எங்களுக்கு பசிக்குது, அதனால இதை சீக்கிரமாக ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு அதை வந்தோடனே அலசி வச்சுட்டு அதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டு வச்சுட்டேன். இப்போ நாம் அதை வறுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இப்போ ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை மாற்றிக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான மீன் குழம்பு, மீன் ஃப்ரை. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி இருக்குன்னு நாம் சாப்பிட்டு பார்க்கலாமா? சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், அடிபொலி செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் இது மாதிரி மீன் வாங்கி பொரித்து சாப்பிட்டீங்கன்னா வீடியோ போடுங்க, நாங்கள் பார்த்து ஓகே பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர்
சொல்லு.
இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தானே எடு வறுத்து எடுத்தோம். செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் மீன் வாங்கிட்டு இப்போ நான் சொன்ன அந்த பக்குவமெல்லாம் சேர்த்து வறுத்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. Next வீடியோவில் சந்திப்போம். Bye bye.